அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். தானுவின் தயாரிப்பில் வெற்றிமாறன் வாடி வாசல் இயக்குவதாக இருந்தது. சில நடைமுறை சிக்கல்களால் சூர்யா அதிலிருந்து விலகிக் கொண்டிருப்பதாக பேச்சு இருக்கிறது. இந்நிலையில்தான் யாரும் எதிர்பார்க்காத அதிசயமாக சிலம்பரசனை இயக்குகிறார் வெற்றிமாறன். இந்த கூட்டணி போலவே படமும் பல ஆச்சரியங்களை கொண்டதாக இருக்கும் என்கிறார்கள். அடுத்த மாதம் இரண்டாவது வாரத்தில் தொடங்க உள்ள இதன் படப்பிடிப்பிற்காக இப்போது டெஸ்ட் ஷூட் எடுத்துள்ளனர். சென்னை எழும்பூரில் உள்ள போலீஸ் நிலையம் அரங்கில் இந்த டெஸ்ட் ஷூட் நடந்துள்ளது. குறுகிய கால தயாரிப்பாக உருவாகி இந்தாண்டிலேயே வெளியாகும் திட்டமிடலுடன் படப்பிடிப்பு ஆரம்பமாகிறது. ஆண்ட்ரியா, சமுத்திரகனி, கிஷோர் தவிர இப்போது நெல்சனும் கவினும் கௌரவத் தோற்றத்தில் நடிக்க உள்ளதாக சொல்கிறார்கள். கதாநாயகி யார் என்பது முடிவாகவில்லை. சந்தோஷ் நாராயணன் அல்லது ஜி வி பிரகாஷ் இருவரில் ஒருவர் இசையமைக்கலாம் என்ற பேச்சு இருக்கிறது. இன்னும் சில நாள்களில் வெற்றிமாறன் சிம்பு படத்தின் நடிகர்கள் தொழில்நுட்பக் குழு குறித்த அதிகாரப்பூர்வ அப்டேட் விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.